சீஷர்களுக்குத்தான் கிறிஸ்தவர்கள் என்று பெயர் வந்தது. நீங்க யாரு? நான் கிறிஸ்தவன். நீங்க யாரு? நான் கிறிஸ்தவல். சொல்லாதீங்க. யாருக்குத்தான் கிறிஸ்தவன் அந்தியோகியால பேர் வந்துச்சு? சீஷர். சீஷன் யாரு? சிலுவை சுமக்கிறவன் சீஷன். குருவை போல வாழ்றவன் சீஷன். தனக்காக வாழாதவன் சீஷன். சுயநலமா இருக்கிறான்னா அவன் சீஷன் இல்ல. கிறிஸ்துவின் அச்சடையாளங்களை சரீரத்தில் தரித்திருக்கிறவன் சீஷன். அவருடைய அடிச்சுவடை பின்பற்றி அவருடைய மாதிரியை பின்பற்றி நடக்கிறவன் சீஷன். களப்பழ கையை வச்சுட்டு திரும்பி பார்க்காதவன் சீஷன். பாடுபடும் போது கூட இருக்கிறவன் சீஷன். அல்லேலூயா. பாடுபட தன்னை ஒப்பு கொடுக்கிறவன் சீஷன். அப்போ நான் கிறிஸ்தவன் சொல்றதுக்கு முன்னாடி நீங்க சீஷனான்னு பார்க்கணும். நீங்கள் புறப்பட்டு போய் உபதேசம் பண்ணி சகல ஜனங்களை சீஷராக்கி, சீசனானதுக்கு அப்புறம் தான் ஞானஸ்நானமே கொடுக்க சொல்றாரு. நம்ம அதுக்கு முன்னாடியே வாங்கி வாங்கி முக்கிடுறோம். அது நனைஞ்ச பாவி, இது நனையாத பாவி, நனைஞ்ச கோழி, இது நனையாத கோழி, அவ்வளவுதான் விஷயம். எல்லாம் ஒரே கேட்டகரி தான். சீசன்னா சொரணையே இருக்கக்கூடாது. என்ன இருக்கக்கூடாது சொல்லுங்க? சுடு. சொல்லுங்க, சுடு சுடு, சொரணை, மனம், வெக்கம் எதுவுமே இருக்கக்கூடாது. உங்களை யாராவது பேசுனா காத்துல புகை வரக்கூடாது. உங்களை யாராவது திட்டுனா சொரணையே இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா. 1 சாமுவேல் 10ஆம் அதிகாரத்துல இவனா நம்மள ராஜா, இவனா நம்மளுக்கு நியாயாதிபதி, இவனா நம்மளை நீதி செய்ய போகிறான், இவனா நம்மளை நியாயம் விசாரிக்க போகிறான்னு சவுலை பார்த்து சொன்ன உடனே சவுல் காது கேளாதவனை போல இருந்தான். 1 Samuel chapter 10 verse 26, 26. காது கேளாதவன் இருந்தான். யூடியூப்ல பல பேர் இன்னைக்கு ட்ரோலுங்கிற பேர்ல பல இதாக செஞ்சிட்டு இருக்காங்க, பார்த்துருக்கீங்களா? பாக்குறீங்களா? ஊழியக்காரங்களை தப்பு தப்பா பேசுறது இல்ல, இஷ்டத்துக்கு பேசுறது பாக்குறீங்களா? பார்க்க கூடாது. <laughs> என்னை பத்தி எல்லாம் எக்கச்சக்கமா போடுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நான் ஒரு நாளும் யூடியூப்ல போய் உள்ள போய் என்னதான் சொல்றான் என்னை பத்தி கேட்டதே கிடையாது. நான் எனக்கு அது தேவையும் இல்லை. என்ன பேசுனா நமக்கு என்ன? உலகம் எப்பயுமே நம்மளை பார்த்து என்ன சொல்லும் தெரியுமா? இவன் பாவிகளின் சிநேகிதன், இவன் விபச்சாரியின் மகன், இவன் தச்சன், இவன் தச்சனின் குமாரன், இவன் போஜன பிரியன், இவன் பெயெல்செபூலை பிசாசை துரத்துகிறான். உலகம் எப்பயுமே இப்படிதான் பேசும். பரலோகம் சொல்லும், இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமா இருக்கிறேன். என்ன பேசினா பேசிட்டு போறேன், நமக்கு தான் சூடும் இல்லையே, சொர்ணமும் இல்லையே. ஹல்லேலூயா. வெந்துச்சா வேகலையா, சுற்றுச்சா சுடலையா? எத்தனை பேருக்கு என்னை பத்தி இப்படி சொல்லிட்டாங்க பிரதர் அப்படிதான் சொல்லுவாங்க. எழுப்புதலுக்கு வாங்க எல்லாம் சொல்லுவாங்க, ஜப்பான் வாங்க இன்னும் கூட கொஞ்சம் சொல்லுவாங்க, ஆத்மாதாயன் வாங்க இன்னும் கொள்ள கொள்ளையா சொல்லுவாங்க, ஊர் ஊரா ஜெபம் பண்ண போங்க, பிரசங்கம் பண்ண போங்க, இன்னும் வண்டி வண்டியா கழிப்பாங்க. அப்பையும் நமக்கு சொன்ன இருக்க கூடாது. அல்லேலூயா. ஊரு போட்டு மைக்கு போட்டு என்ன பேசினாலும் சரி, என் பெயர் கெட்டு போகலாம், ஆனால் என் ஜீவியம் ஒரு நாளும் கெட்டு போக கூடாது, கெட்டு போக விடக்கூடாது. என் பெயரை கெடுக்க பிசாசு போராடுவான். பரலோகம் சொல்லும், don't worry about anything, நீ என் நேச குமாரன், உன்னில் நான் பிரியமா. 12 ஆண்டவனுடைய தூதன். ஏரோதுன்னு ஒருத்தன் ஆரம்பிக்கிறான். 12ஆம் அதிகாரம் முடியும் போது ஏரோதுன்னு ஒருத்தன் ஆளே காணாம போறாரு. சிம்பிள். இப்ப இருக்கிறவங்களாம் காணாமலே போயிடுவான். உங்கள்கிட்ட சொன்னதுக்காக மன்னித்து கொள்ளவும். ஏரோதுன்னு ஒருத்தன் ஆரம்பிச்சான், முடியும் போது அதிகார பலம், ஆள் பலம், ஆட்சி பலம், இந்த பண பலம், படை பலம், அந்த பலம், இந்த பலம் எல்லாம் இருந்த ஒருத்தன் பேதுருவை பிடிச்சு சிறைச்சாலையில போட்டான். நம்மால ஜம்முன்னு தூங்குறாப்புல. விழாவில் தட்டி பாதரட்சையை தொடு கச்சையை மாட்டுன்னு நாலாங்காவல் வரைக்கும் வெளியே கொண்டு வந்து விட்டு நம்ம பாஷை கடத்திட்டாப்புல தேவதூதன். இங்க பாருங்க, நம்ம எதுக்குமே போராடக்கூடாது. நம்மளை விடுவிக்கிறவர் கர்த்தர் ஒருவர் மாத்திரம். என்ன சிறையிருப்புனாலும் கிறிஸ்துவின் நிமித்தம் நீங்க பாடுபடும் போது கர்த்தர் தம்முடைய தூதர்களை அனுப்பி விடுவிக்கிற ஆண்டவர்.
ஏரோது ராஜவஸ்திரம் தரித்து பிரசங்கம் பண்றான். இதுக்கு தேவனுடைய சத்தம். தேவதூதன் அடிச்சாடி புழு புழுத்து செத்தான் இருக்கு பைபிள்ல. என்ன இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் 430 வருஷம் எகிப்துல அடிமையா இருந்தாங்க. எத்தனை வருஷம்? 400 வருஷம் போராட்டம். 10 ஜெனரேஷன், 10 தலைமுறை. 11வது தலைமுறையில தான் விடுதலையே வருது. 30 வருஷம் போராட்ட ஜெபம். கர்த்தர் வேதம் சொல்லுகிறது, யாத்திராகமம் 1:14, 2 கடைசி 3 வசனம், 3, 7, 9 வசனம். இஸ்ரவேல் ஜனங்களின் உபத்திரவத்தை பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் விடுகிற கூக்குரலை கேட்கவே கேட்டு பெருமூச்சின் சத்தம் தேவ சமூகத்தில் எட்டியது. இஸ்ரவேல் ஜனங்களுடைய ஜீவனை எகிப்தியர் கசப்பாக்கினார்கள். அவருடைய உபத்திரவத்தை தேவன் கண்டா. இஸ்ரவேல் ஜனங்களுக்காக கர்த்தர் மோசேயை தெரிந்து கொண்டு பார்வோனுக்கு முன்பாக நிறுத்தி, உன்னை பார்வோனுக்கு தேவனாக்குவேன், நீ போ, என்னுடைய வல்லமுள்ள கரத்தினால் ஓங்கி பொய்த்தனால் இஸ்ரவேல் ஜனங்களை நான் விடுதலையாக்கி கொண்டு வருவேன்னு சொல்லி கர்த்தர் நடத்தி வருகிறார். வனாந்தரத்துல வழி, அவாந்தர வழியில் ஆறு, மேக ஸ்தம்பம், அக்கினி ஸ்தம்பம், மன்னாவினால் போஷிக்கிறார், காடையினாலே போஷிக்கிறார், கண்மலையில நீரூற்று உண்டாகிறது, மாராவின் தண்ணீர் மதுரமா மாறுகிறது. இஸ்ரவேல் ஜனங்களில ஒருவனும் பலவீனப்பட்டவனாய் இருந்ததில்லை, வஸ்திரம் பரமையாகல, பாதரட்சையுமார் அருந்து போகல, செங்கடல் பிளக்கிறது, எரிகோ விழுகிறது, யோர்தான் பின்னிட்டு போகிறது, 31 ராஜா, 7 ஜாதி, சூரியன் சந்திரன் தரித்து நிற்கிறது. Oh, what a glorious God we have. இல்ல, அருமையான அப்பா நமக்கு இருக்காரு. மேட்ரு என்ன, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு வெளியே வர்றாங்க. வரும்போது சேனையை போல வந்தார்கள் இருக்கு. அடிமையா இருந்தவர்கள் சேனையை போல வந்தார்கள். எவ்வளவுக்கு அவ்வளவு பார்வோனுடைய இருதயம் முதல்ல அவன் கடினப்பட்டான், அப்புறம் ஆண்டவரே அவனை கடினப்படுத்தினார். முதல்ல அவன், அதுக்கப்புறம் ஆண்டவர் கடினப்படுத்தினார். கடினப்படுத்த கடினப்படுத்த அற்புதம் நடந்துகிட்டே தான் இருக்கும். ஓகே, சரியா? நான் ஒன்று சொல்றேன், உங்க ஊர்ல, உங்க வீட்டில், உங்க குடும்பத்துல, உங்க வேலையில, உங்க வியாபாரத்துல எங்க டஃப்பா இருக்கோ உங்களுக்கு டஃப்பா இல்ல, மகிமையா அற்புதம் செய்வாருன்னு சொல்றேன். பாதி பேருக்கு புரியல. One more time I want to tell you something. திரும்பி சொல்றேன், எங்க கடினமா இருக்கோ, எங்க ஹார்டா இருக்கோ, எங்க ரொம்ப நெருக்கமா இருக்கோ, அங்கதான் அற்புதம் அதிகமா இருக்கும். அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.